ஏய் என்னையா நான் என்னையா சொன்ன?
ஏய்
ஏய் என்னையா சொன்ன? ஆளு எப்படி செத்த போனமாங்க மாப்பிள. ஐயோ எப்படி புது குளத்துல குலக்கேசு உறுதி. டேய் டேய் ஐயா என்னடா ஏய் நாரதர், ஏ வாயா நம்ம உள்ள போய் இறக்கிடுவோம். ஏன் 108க்கு போன் அடிப்போம். ஏப்பா என்ன என்ன பேசுனீங்க?
என்ன ஆச்சு அவனுக்கு? குஞ்சினா நான் கேட்டேன்.
என்ன அப்படியே கேக்குறது? அவன் வாயை திறந்த வாயை மூடாம இருக்கியா?
வாடா வாடா, ஏய் வாடா. என்னடா ஆச்சு?
உள்ள அவசரத்தில் போனேன், செவத்தில் முட்டி செத்துட்டாரு, சாகத்திருச்சே.
சரி பரவாயில்ல. இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
எங்களுக்கு சொந்தமானதுங்க.
நிஜமாவா?
ஆமா.
அத்தாச்சி இருக்கா?
அத்தாச்சி வச்சிருக்கீல்ல?
அத்தாச்சியா வச்சிருக்கியா?
ஆ ஆமா.
டேய் நான் என்னடா நீ என்ன சொல்ற?
அத்தாச்சி வச்சிருக்கேன்.
இதுக்கு முன்னால யார் வச்சிருந்தா?
அத்தாச்சி எனக்கு முன்னாடி எங்கள் பெரியப்பா வச்சிருந்தாரு,
நல்ல குடும்பம்டா. அதுக்கு முன்னால அத்தாச்சிவா?
சித்தப்பா வச்சிருந்தாரு. ஆமா.
விளங்கும்டா குடும்பம். இப்ப யார் வச்சிருக்கா?
இப்ப நான் வச்சிருக்கேன்.
ஆமா, நான் என்ன கேட்கிறேன் நீ என்ன சொல்ற?
பட்டா பட்டா செம்பட்டா.
ஓ செம்பு பட்டா.
ஆ
சரி சரி, அந்த செம்பு பட்டா உன்னிடம் இருந்தால் அது யாரு பட்டா?
ஆமா. என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா, உங்ககிட்ட இருந்தா ஊன் பட்டா,
அதுவே என்கிட்ட மாறி வந்தா. டேய்
உங்களுடைய பட்டா தானே.
உன்கிட்ட இருந்தா அதே மாறி என்கிட்ட வந்தா.
என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா, உங்ககிட்ட இருந்தா ஊன் பட்டா.
சரி பரவாயில்ல. உள்ளே குரல் கேட்டதே.
இருங்க, சாக்கெட்டை மாட்டிக்கிறேன். ஐயோ அவசரத்தில் மாட்டி போட்டேங்க.
சாக்கெட்ட மாட்டியா? உள்ளே குரல் கேட்டதே, யார் அவர்கள்?
உள்ள உள்ள சத்தம் கேட்டுச்சு, அதை கேட்குறீங்களா?
ஆமா.
உள்ள ராச பாட்டு போடுற மணிபாபு ஒண்ணு கடிச்சாப்புல,
டேய்
அதான் சத்தம்.
போய் வலிக்குது.
இப்ப வலிக்கு விழுந்துட்டாப்புல, அதான் சத்தம் கிஞ்சாமியாண்டு.
என்னடா சத்தம்?
அது என் தங்கச்சி, தங்கச்சிங்க.
யார் இருக்கா? ஓஹோ, உன் தங்கையை அழைத்து ஆசீர்வாதம் வழங்குகிறேன்.
அதுக்கு முன்னாடி ஆள் ஒன்று இருக்குல்ல.
உனக்கெல்லாம் ஒரு ஆளாடா?
ஆமாம்.
ஆமாவா?
ஆ அதை வச்சு நான் அந்த கல்ல விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதை வச்சு என்ன பண்ற? விவசாயம் பார்க்குற?
ஆமாம்.
என்ன விவசாயம்?
ஆட்டுக்கு நான் தள்ளுறேன்.
ஆ அந்த பிள்ளை ஆட்டு, நான் தள்ளுவேன்.
ஆ ஆ சரி வர சொல்லு.
ஆமாம். வர சொல்லவா?
ஆ
கொஞ்சம் கணேஷ் இருந்தால் கொடுங்களேன். கூலிப்பாவது கொடுங்க.
எது?
கூலிப்பு கூலிப்பு பீடி ஈடி
காவல்துறை வந்துடும் அப்புறம். இந்த அவர் ஒரு சுருட்டு வச்சுக்கார், வாங்கிக்கிறியா?
கஞ்சா கஞ்சானா வச்சிருப்பீங்களா?
சுருட்டு வச்சுக்கார், வாங்கிக்க.
ஒரு 50 ரூபா பணம்னாவது கொடுங்க.
எதுக்குடா பணம்?
சரி, பொம்பளைய கூப்பிட்டுருக்கீல்ல, வாங்க விலையை பேசிக்கிருவோம்.
எதுக்குடா?
வாங்க.
டேய் நீ தரகு வேலையாடா?
ஏய் வாங்க, ஏய் வாங்க பிடிங்க.
போடா போடா.
உன் விஷயம் பூரா தெரியுமியா?
ஏய் உன் விஷயம் தெரியாத பொட்டை பொறிக்க முட்டை தானே. 52 கல்யாணம் முடிச்சிட்டேன். ஆ
ஆ சரி, வர சொல்லு, ஆசீர்வாதம்.
வர சொல்ல வாங்க. லேசா
ம், என்ன லேசா?
கொஞ்சம் சாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆ என்ன சந்தேகம்?
உங்களை ஆட்டுக்கொட்டையில படுக்காதேன்னு சொன்னேன், கேட்டீங்களா?
எதுக்குடா?
உண்ணி கிடச்சிருக்கு.
உடம்பு பூரா பருப்பு வா.
ஏன் சாமி உடம்பு பூரா என்ன சாமி எது சொரியாசா?
இல்லடா, மேலே உண்ணு.
கீழே பாப்பா சூ சுப்பிரமணியா பாப்பா வாமா இருளு
வா. ஏ ரம்மியா இல்ல மொட்டையா இல்ல ஜாக்கியா?
ஓடியாமா ரம்மு
வந்த சந்தனமே
ஓடியா மாப்பிள.
தானா வந்த சந்தினமே உன்னை தழுவே தின சம்மதமே
இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே, தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தன சம்மதமே.
மே மங்கள ராகமே மே மே.
வண்ண வண்ண வளவி போட்டு வசமாக வளைச்சு போட்டு என்ன கட்டி இழுத்து போகும் இளந்தேகமே.
வண்ண வண்ண வளையல் போட்டு வாசமாக வளைச்சு போட்டு என்னை எட்டி இழுத்து கட்டும் இளமேகமே. தூக்குடா மாப்பிள.
கூறப்பட்டு கலைஞ்சிடாம குறையேதும் நடந்திடாம அசப்பட்டு அணைக்க வேணும் மகராசனே.
கெந்தா கெந்தா மட்டும் தூக்கு.
முன்ன பின்ன அறிஞ்சதில்ல, முறையாக தெரிஞ்சதில்ல, சின்ன சின்ன தவற நீ பொறுத்தாக வேணுமே. புத்த
புத்தகத்தை படிச்சதில்ல, புதிதாக நினைச்சதில்ல.
வித்தைகளை விவரமாக வெளியாக்க வேணுமே. ராசா சொல்லுலேசா ராசா ஏ ராசா இந்த ராணியோட பொருள்
தானா ஐயா ஐயா ஐயா. ஏய் ஐயோ, ஏய் இரும்பு குடுமா, ஏய் இரும்பு குடுமா, தொலைஞ்சு என்னத்தம்மா பண்ணி தொலைஞ்ச? எந்திரிச்சு, அப்படி அப்படியே எந்திரிச்சு. அண்ணா எந்திரி எந்திரிச்சு எந்திரிச்சு. விக்கு விக்கு மைக்கில் ஒலிப்பல்ல அண்ணப்பா.
அத அண்ணத்தை பார்த்தையா கிண்ணத்தை பார்த்தையா அண்ணத்தை கேட்கணும்.
ஏய் நீ பாத்தியாடா? எதப்பா எத பாத்துட்டியா?
கிண்ணத்தை கிண்ணத்தை
என்னம்மா இருக்குது?
இன்னொரு தடவை செஞ்சுக்கிறேன் ப்ளீஸ்.
ஏ என்ன உன் குண்டியில சிலங்கி?
ஏன் என்ன உன் குண்டியில சிலந்தி இருக்கு?
குண்டிய நீதான். ஐயோ வேலை கம்முனு மைக்ல சொல்ல
ஏய் சாமி வந்துட்டாருமா.
பாதிய புய்யாக்கி விட்டியா சண்டாளி. அதனால கூப்பிடியா யாரு?
ஏத்தா அந்த நேரத்துக்கு மேல உங்க வாசி பிரம்மணி புத்திரா
தாத்தா வாங்க.
நாரதர் மகிழ்ச்சி வந்திருக்கா. தாத்தா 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 கொஞ்சம் வேகமா வாங்க.
ஏயா அவங்களுக்கு
தாத்தா தாத்தா கொஞ்சம் வேகமா வாங்க.
தாத்தா எனக்கு தாத்தா,
இவங்களுக்கெல்லாம் வேலையெல்லாம் இருக்காதாயா?
உனக்கும் தாத்தா எனக்கு
நம்மளை கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க விடுறாங்களா?
ஏ
அவங்க வர்றாங்க இவங்க வர்றாங்க, அதான் அவரு இதான் அவரு அவரு அவருன்னு சொல்லிட்டேன்.
ஏ தாத்தா உனக்கும் தாத்தா எனக்கும் தாத்தா.
ஓ தாத்தாவா?
நட்டமா நிக்கிறாரு, கூப்பிடுவோம்.
ஆமா நட்டமா நிக்கிறாரு. ஓ தாத்தோ ஓ தாத்தா.
ஏன் நல்லா கூப்பிடியா, அப்பதான் வருவாரு.
ஏன் தாத்தா வரமாட்டாரு?
ஏய் கிடி கிடி
ஒன்னாந்தரம் ரெண்டாந்தரம் பல்லு நூது மூணாந்தரம் பி பி பி.
பியா ஏய்
என்னாச்சு எனக்கே தெரியல அபத்தத்துல.
சாமி வணக்கம் சாமி. தள்ளியா முத வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும்.
ஊ சொல்றியா மாமா ஊம்ப சொல்றியா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி படிக்கவில்லை மாமா நான் பொம்பளை படிக்கவில்லை மாமா.
அப்படி. ஏய் ஏய் எப்ப இந்நேரம் எப்படி குட்டி நாரதரே பிறந்திருப்பார்.
ஐயோ பொண்டாட்டி, ஐயோ ஆத்தே ஆத்தே,
நீ ஒரு முண்டை பையன்.
ஐயோ பாட்டாட்டி பாண்டா
ஏய் ஏய் சாமி சூப்பர்.
போயா
ஏய்
சைக்கிள் ஏழை இந்தயா சொல்றத கேளியா, எனக்கு அவர்தான் வேணும், நீ எனக்கு வேணும்.
என்னன்னு கேட்டா ஒன்னே.
ஒன்னே விட அவரு சூப்பர்யா.
பாவாடை நடி கிழிஞ்சிருக்கு.
அப்ப பாரு தொழில் எப்படி இருக்கும்னு.
ஆத்தடி ஏம்மா லேசா வாயத்தோட பிசு பிசுன்னு இருக்கு.
ஆத்தாடி ஏ எரும மாட்டு பையன்.